ஹதீஸ்களை, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய ஹதீஸ்களை அதிகமாக அறிவிப்பு செய்த ஒரு மிக முக்கியமான ஒரு சஹாபி என்பதாக நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் இவர்களுடைய உண்மையான முழு பெயர் அப்துர் ரஹ்மான் பின் சஹர் அத்துவைசி. அப்துர் ரஹ்மான் பின் சஹர் அத்துவைசி. இவர்கள் இவர்களுடைய பெயர் சம்பந்தமாக இவருடைய உண்மையான பெயர் இப்படி இருக்கின்றது, அபூ ஹுரைரா ரதி ரலியல்லாஹு அன்ஹு என்று நாங்கள் சொல்லுகின்றோம். எனவே இவர்களுடைய பெயர் சம்பந்தமாக அவர்களே ஒரு ஒரு குறிப்பை சொல்லுகின்றார்கள். தனக்கு ஜாஹிலியா காலத்திலே அப்து ஷம்ஸ் என்ற பெயர் காணப்பட்டது. அவர்களுக்கு ஜாஹிலியா காலத்தில் இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்னால அப்து ஷம்ஸ் அவர் என்று அவர்களை அழைத்தார்கள். அவருடைய பெயர் அதுவாகத்தான் இருந்தது. ஃபசம்மானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் எனக்கு அப்துர் ரஹ்மான் என்று பெயர் சூட்டினார்கள். அதுபோல வ இன்னமா குன்னீது, நான் மக்களால் பட்ட பெயர் சூட்டப்பட்டேன். எப்படி என்றால் அபூ ஹுரைரா பி அபி ஹுரைரா என்று நான் சொல்லப்பட்டேன், நான் அழைக்கப்பட்டேன் என்று சொல்லிவிட்டு, ஏன் அபூ ஹுரைரா என்று அழைக்கப்பட்டேன் என்றால் அது அதுக்கு ஒரு சம்பவம் இருக்கின்றது. அதாவது இவர்கள் இவர்களுடைய குடும்பத்துக்காக உழைப்பவராக, ஆடு மேய்ப்பவராக, கஷ்டப்பட்டு கடினப்பட்டு உழைப்பவர்களாக காணப்பட்டார்கள். அந்த உழைக்கின்ற ஆடு மேய்க்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களிடத்திலே ஒரு சிறிய ஒரு பூனை குட்டி, அதாவது ஹிர்ரா என்று சொல்லுவார்கள். ஹிர்ரத்துன் என்று சொன்னால் சின்ன பூனை குட்டிக்கு சொல்லுவார்கள். அப்படியான ஒரு சின்ன பூனை குட்டி இருந்தது. அதனோடு நான் விளையாடி கொண்டிருப்பேன், அதனோடு செல்லமாக ஆசையோடு கொஞ்சி கொண்டிருப்பேன். எனவே இதனை பார்த்த மக்கள் எனக்கு அபூ ஹுரைரா என்று பெயர் சூட்டினார்கள் என்று இவர்களே தங்களுடைய பெயர் சம்பந்தமான ஒரு சிறிய ஒரு விளக்கத்தினை சொல்லுகின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயர் சரியான சரியான பெயர் அப்துர் ரஹ்மான் பின் சஹர் அத்துவைசி. இவர்களுக்கு ஜாஹிலியா காலத்திலே அப்துல் ஷம்ஸ் என்று பெயர் இருந்தது. இவர்கள் அந்த பூனையோடு நெருங்கிய நெருக்கமாக இருந்ததால், விளையாடுவதால் அவர்களுக்கு அபூ ஹுரைரா என்று பெயர் வைத்தார்கள். ஆனால் அப்துர் ரஹ்மான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தான் அவர்களுக்கு பெயர் சூட்டினார்கள் என்ற செய்தியை நாங்கள் இவருடைய பெயர் சம்பந்தமான விடயத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை பொறுத்தவரையிலே மிகவும் வெண்மையான வெள்ளை நிறத்தை உடைய, மிகவும் பணிவான மெலிந்த உடல் கொண்ட பணிவான ஒருவராக இந்த சஹாபி இவர்கள் காணப்பட்டார்கள். இவர்கள் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஹைபர் யுத்தம் நடந்த அந்த காலப்பகுதியிலேதான் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள்.
இவர்களை பொறுத்தவரையிலே அஹ்லு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள், அல்லாஹுடைய தூதரோடு இருந்து அதிகமாக ஹதீஸ்களை அதிகமாக அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டலில் வாழ்ந்த அந்த அஹ்லு சுஃபா திண்ணை தோழர்களில் ஒருவராக இவர்கள் காணப்படுகின்றார்கள். அதிகமாக பள்ளிவாசலோடு தொடர்பட்டவர்களாக, முலாசிமன் லில் மஸ்ஜிதி வசாபிரன் அலஷித்ததி, பள்ளியோடு நெருக்கமான தொடர்பு கொண்டவர்களாகவும் மிகவும் கடுமையான கஷ்டமான சூழ்நிலைகளில் மிகவும் பொறுமை காக்கக்கூடிய ஒருவராகவும் இவர்கள் காணப்படுகின்றார்கள். அதுபோல அல்லாஹுடைய தூதரோடு கால்மடித்து படித்து அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த ஒரு ஒரு சஹாபியாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். இவர்கள் சம்பந்தமாக இமாம் புகாரி அவர்கள் கருவித்து தெரிவி கருத்து சொல்லுகின்ற பொழுது இவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்திலே மிகவும் புத்தி சாதுரியமானவர்களாகவும் நல்ல மரண சக்தி கொண்டவராகவும் அவருடைய காலத்திலே அதிகமான ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய அறிவித்தவராகவும் இவர்கள் காணப்பட்டார்கள் என்ற செய்தியினை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள். இவர்கள் சம்பந்தமாக ஏராளமான செய்திகள், ஏராளமான விடயங்கள் இருக்கின்றது. ஒரு செய்தியை நான் இந்த இடத்திலே மிகவும் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதுதான் இவர்களை பொறுத்தவரையிலே இவர்கள் இஸ்லாத்திலே வந்தாலும் இவர்களோடு சேர்ந்திருந்தவர்கள் எந்த அளவுக்கு என்றால் தாய் கூட இவர்களோடு இஸ்லாத்திலே இல்லாதவர்களாக ஒரு முஷ்ரிக்கான ஒரு பெண்மணியாகவே காணப்பட்டார்கள். இவர்கள் எவ்வாறு இஸ்லாத்தை ஈர்த்து இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்களோ அதுபோல தன்னோடு இருக்கின்றவர்களையும் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டும் என்ற ஆசை அவா அவர்களுக்கு இருந்தது. தன் தன்னுடைய தாயான தன்னுடைய தாய் ஷிர்கிலே இருப்பதைக் கண்டு மிகவும் கவலை கொண்டார்கள். அவர்களை எப்படியாவது இஸ்லாத்திலே எடுக்க வேண்டும் என்று ஆசை கொண்டார்கள். எத்தனையோ தடவைகளில் அவர்களிடத்திலே சென்று இஸ்லாத்தை பற்றி அதிகமாக கூறுவார்கள், சொல்லுவார்கள். ஆனால் இஸ்லாத்திலே இஸ்லாத்திலே நுழைய மாட்டேன் என்று விடாப்புடியாக இஸ்லாத்தை தூற்றுகின்ற ஒரு பெண்மணியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுகின்ற, அவர்களுக்கு அசிங்கமான வார்த்தைகளை சொல்லுகின்ற ஒரு பெண்மணியாக இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாய் அவர்கள் காணப்பட்டார்கள். ஒரு முறை கவலையோடு துன்பத்தோடு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அழுதவர்களாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எனது தாய் ஷிர்கிலே இருக்கின்றார்கள், எனது தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் அவர்களை இஸ்லாத்தை எடுப்பதற்கு அதிகமாக முயற்சி செய்கின்றேன், அதிகமாக அவர்களோடு தொடர்போடு இருக்கின்றேன், ஆனால் இஸ்லாத்தில் அவர்கள் நுழைவது போல் எந்தவித சாத்தியமும் இல்லாத மாதிரி இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய தூதரே, அது மாத்திரமல்ல உங்களை பற்றியும் அவதூறான வார்த்தைகளை சொல்லுகின்றார்கள், எனக்கு அதனை கேட்டுக்கொண்டிருக்க முடியாது இருக்கின்றது, கவலையாக இருக்கின்றது என்று அழுதவர்களாக சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதரே, எனது தாய்க்காக துவா பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்ல அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் மஹ்தி உம்மா அபி ஹுரைரா, இறைவா அபூ ஹுரைராவுடைய உம்மாவை, அபூ ஹுரைராவுடைய தாயை நீ அவர்களுக்கு நேர்வழி காட்டிவிடு என்று அல்லாஹு தாலாவிடத்திலே அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு அப்படியே திரும்பி செல்கின்றார்கள். வீட்டுக்கு திரும்பி செல்கின்றார்கள். வீடி வீடு பூட்டு போடப்பட்டிருக்கின்றது, பூட்டிருக்கின்றது. அல்ல அவர்கள் அவர்களுடைய தாயை பார்க்கின்றார்கள். தாய் அவர்கள் சுத்தம் சுத்தமாக மாறி அவர்கள் குளித்து அழகான ஆடைகளை அணிந்துவிட்டு இவர்கள் திரும்பி வந்து அபூ ஹுரைரா தனது மகனிடத்திலே சொல்லுகின்றார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது என்று நான் சாட்சியம் கூறுகின்றேன். வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மது என்பவர் அல்லாஹுடைய அடி அடியானும் அவர்களுடைய தூதருமாக இருக்கின்றார்கள் என்று அவர்கள் அந்த கலிமாவை அழகான முறையிலே மொழிந்து இஸ்லாத்திலே இணைந்து கொள்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்திலே அப்படியே திகைத்து விடுகின்றார்கள். சந்தோஷத்தோடு அப்படியே அல்லாஹ்வின் தூதர் தூதரிடத்திலே திரும்பி வருகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபரஜஅது இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுகி மினல் ஃபரஹி, ஏற்கனவே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழுது கொண்டே சென்றார்கள். மீண்டும் இஸ்லாத்தில் நுழைந்தவுடன் மீண்டும் அழுது கொண்டே சென்றார்கள். ஆனால் அதற்கு காரணம் சந்தோஷமாக இருந்தது. இவர்கள் இஸ்லாத்தில் நுழைந்து விட்டார்கள் என்ற சந்தோஷத்திலே அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மீண்டும் அழுது கொண்டு சென்று நடந்த விஷயங்களை சொல்லுகின்றார்கள். இஸ்லாத்திலே நுழைந்து விட்டார்கள், அல்லாஹு தாலா அவங்களுடைய அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு விட்டான் யார சொல்லலா என்று சொல்ல அல்லாஹுடைய தூதர் மீண்டும் அவர்களுக்கு துவா பிரார்த்தனை செய்கின்றார்கள். அல்லாஹும்ம ஹப்பிப் உபைதக ஹாதா வ உம்மை வ உம்மஹு இலா இலா இபாதிக்கல் முஃமினீன். இறைவா, இந்த உன்னுடைய அடியானை நீ உன்னுடைய அடியானையும் இன்னும் அவர் அவருடைய உம்மாவையும் சிறந்த முஃமினான அடியார்களுள் ஆக்கி விடுவாயாக. வ ஹப்பிபுஹும் இலைஹிமா, இன்னும் அவர்களை விருப்பத்துக்குரியவர்களாக நேசத்துக்குரியவர்களாக மாற்றி விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்தார்கள் என்ற செய்தியினை அதனையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அறிவிப்பு செய்கின்ற அந்த செய்திகளை நாங்கள் முஸ்லிம் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தான் மாத்திரம் இஸ்லாத்தில் நுழைந்து விட்டால் போதாது. கூ அம்புசக்கும் வஹலிக்கும் நாரா, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், நீங்களும் உங்களுடைய நீங்கள் எவ்வாறு நரக நரக நெருப்பை விட்டு பாதுகா பாதுகாப்பு பெற வேண்டுமோ அது அதுபோல உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுவதை போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் மாத்திரம் இஸ்லாத்தில் நுழைந்து விட்டேன் நான் போதும் என்று போதும் என்று இருந்து விடவில்லை. தன்னுடைய தாயையும் இஸ்லாத்தில் நுழைவிப்பதற்காக எத்தனையோ எத்தனையோ கஷ்டங்களை எத்தனையோ துன்பங்களை அனுபவித்தார்கள். எத்தனையோ சொல்லனா பேச்சுக்களை அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். கடைசியாக அவர்கள் இஸ்லாத்திலே இணைந்து கொண்டார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வரலாறுகளிலும் ஒவ்வொரு சஹாபா பெண்மணிகள் சஹாபா சஹாபாக்களுடைய வரலாறுகளிலும் எங்களுக்கு எழுத்து நடக்கக்கூடிய எமது வாழ்க்கை அப்படியே மாற்றி அமைக்கக்கூடிய எத்தனையோ நன்மையான விடயங்கள், எத்தனையோ முன்மாதிரி மிக்க செயற்பாடுகள் காணப்படுகின்றது. ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் நாங்கள் ஆழமாக படிக்க வேண்டும். இயன்றளவு சரி அவர்களுடைய வரலாறுகளை நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அப்படியான ஒரு மார்க்க விளக்க வகுப்பிலே தான் நாங்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, படிக்கின்ற விடயங்களிலிருந்து எங்களுக்கு அல்லாஹ் தாலா பிரயோசனத்தையும் படித்த விடயங்களை எமது வாழ்விலே எடுத்து நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா தந்தருள வேண்டும். கடைசியாக இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அக்கீக் என்ற இடத்திலே மரணிக்கின்றார்கள். தன்னுடைய எழுபத்தி எட்டாவது வயதிலே மரணித்து மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டு அந்த சந்தர்ப்பத்திலே இந்த மதீனாவுடைய அமீராக, பொறுப்பாளராக வலீத் பின் உத்துபா பின் அபி சுஃபியான் என்கின்ற அந்த அவர்கள் அவர்கள் தான் தொழுகை நடாத்தி பக்கியிலே அடக்கம் செய்யப்படுகின்றார்கள் என்ற செய்திகளை படிக்கின்றோம். எனவே வல்ல ரப்புல் ஆலமீன் படித்த விடயங்களில் எமது வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹுரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.